எம்ஐயை வந்துட்டு ஈஸியாக பொம்மையாக்கிட்டு சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா அபாரமாக ஜெயிச்சாங்களான்னு கேட்டிங்கன்னா மீடியமாக டீசெண்டாக வின் பண்ணாங்க. ஓகேவா? பாயிண்ட் ஸ்லாட்டில், அதாவது பாயிண்ட் டேபிளில் 3வது ஸ்லாட்டில் இருக்காங்க. ஓகே, இந்த சூழலில் நேற்று dhoni பேட்டிங் இறங்கும்போது நீ பொட்டு வச்ச தங்கக்குடம் ஊருக்கு நீ மகுடம்னு வேற லெவலில் வந்துட்டு சாங் பண்ணாங்க. ஆர் பறித்தது என்றே சொல்லலாம். மைதானம் டெசிபிள் சவுண்டு 120ங்க. விஜயகாந்த் எப்படி சொக்கத்தங்கமோ அதே மாதிரிதாங்க நம்ம எம்எஸ் dhoni யும் சொக்கத்தங்கம் அள்ளி கொடுப்பார் ஏழைகளை கண்டா. அப்படி ஒரு நிகழ்வு பண்ணியிருக்காரு. அண்ட் கூஸ் பம்பா இருக்காருங்க இவர் vignesh puthur என்பது குறிப்பிடத்தக்கது. எம்ஐ வந்துட்டு மிகப்பெரிய மணி வச்சிருக்காருங்க. ஆனால் மணி மேட்ரு கிடையாதுங்க, மனசு தான் மேட்ரு. அதை வந்துட்டு புரிய வச்சிருக்காரு. அண்ட் நம்ம ரோஹித் சர்மா எம்எஸ் dhoni க்கு சல்யூட் பண்ணியிருக்காருங்க அந்த செயல் கண்டு. அந்த அப்டேட் என்ன நம்ம மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாம். ஓகேவா? ருதுராஜ் கெய்க்வாட் சில்லு சல்லு சல்லு சில்லுன்னு பவுண்டரி சிக்ஸர் வீசினாரு. 22 பந்தில் ஃபாஸ்ட்டாக ஹாஃப் சதம் அடிச்சாரு. 12 ஓவரில் அள்ளி போட்டு போயிடுவாங்கன்னு தான் நினச்சோம் எம்ஐயை. ஆனால் அங்கேருந்து ஒரு சிறுவன் வந்தாங்க, 17 வயது சிறுவன் vignesh puthur. ருத்து, சிவம் துபே, ஜடேஜா 3 பேர் விக்கெட்டை வீழ்த்தினா வேற மாதிரி ஒர்க் பண்ணான்னு வைங்களேன் ஸ்பின்னில். அவர் மட்டும் இல்லைன்னா, அந்த பையன் இல்லைன்னா டெஃபினட்டாக வந்துட்டு அவனுக்கு அட்ரஸ் இல்லாமல் போயிருப்பானுங்க. எம்ஐ தோக்குற மேட்சை வெற்றி பாதைக்கு கொண்டு போயிட்டாருங்க. பட் அதுக்கப்புறம் டீசெண்டாக புரிஞ்சு எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு ராச்சின் ரவீந்திரா நிதானமாக அப்ளை பண்ணி ஃபினிஷ் பண்ணி கொடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. பட் மேட்ச் முடிஞ்சது இல்லையா, dhoni யாருக்குமே கை சேக் பண்ணல. vignesh puthur இருக்கார் இல்லையா, அந்த சிறுவனை போய் என்கரேஜ் பண்ணாரு அண்டு கை சேக் பண்ணாருங்க, தட்டி கொடுத்தாரு. அப்போ அந்த சிறுவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, என் குடும்பத்தை பற்றி கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன் எம்எஸ் dhoni, நீ எங்கேருந்து வரேன்னு. எங்கள் அப்பா வந்துட்டு ஆட்டோ ஓட்டுநர் ப்ரோ, நான் எங்கள் குடும்பமே கடனில் இருக்குது ப்ரோ, ரொம்ப கஷ்டத்தில் தான் நான் கிரிக்கெட்டில் வந்துட்டு சர்வே பண்ணியிருக்கேன். ஒரு 20 லட்ச ரூபா என்னைய பிக் பண்ணியிருக்காங்க, ரொம்ப கஷ்டப்படுறோம், என்னோட குடும்பம் என்னைய நம்பி தான் இருக்குது, ஏகப்பட்ட கடன் இருக்குது, நிலையற்ற தன்மை இருக்குது, இதை நம்பி தான், இந்த கிரிக்கெட்டை நம்பி தான் நான் இருக்கேன். இல்லாட்டினா என்னங்க சொல்கிறது, அந்த குடும்ப கஷ்டத்தில் வந்துட்டு சூசைட் பண்ணுற முடிவுக்கு போயிருக்காரு அந்த விக்னேஷு. பட்டு அதெல்லாம் அப்படிலாம் நீ யோசிக்கக்கூடாது, டெஃபினட்டாக நீ வளர்வ தம்பின்னு தட்டி கொடுத்துருக்காருங்க. உங்களை பார்த்ததே எனக்கு ஒரு கடவுள் தரிசனத்தை பார்த்த மாதிரி இருந்தது. இது நான் இங்கே தான் நிற்கிறேன் நான் கிள்ளி பார்த்தாருங்க அங்கேயே அந்த சின்ன பையன். பட்டு ஒன்றும் இல்லடா தம்பி, உனக்கு எப்போதுமே நான் துணையாக இருப்பேன்னு சொல்லிட்டு எம்எஸ் dhoni ட்ரெஸ்ஸிங் ரூம் போயிட்டாரு. அதுக்கப்புறம் தான் ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் நடந்திருக்குங்க. அதாவது அந்த vignesh puthur இருக்கார் இல்லையா, காலையில் எந்திரிச்சிருக்காரு. அவருக்கு ஒரு செக் போயிருக்குங்க dhoni கிட்ட இருந்து. 90 லட்ச ரூபா வந்துட்டு சென்ட் பண்ணியிருக்காரு. அதாவது சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட் ஒன்றிணைந்து இந்த பிரைஸை வந்துட்டு அவருக்கு பரிசை வந்துட்டு கொடுத்துருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதற்கு dhoni மூலமாக இருந்திருக்காரு. dhoni சைன் பண்ணி இது நான் சென்ட் பண்ணது உனக்கு தனிப்பட்ட விதமான அனுப்பியிருக்காருங்க. அண்டு கூஸ் பம்பா ஆயிட்டாரு. ஓடி வந்து dhoni காலில் விழுந்திருக்காராமா அந்த சிறுவன் vignesh puthur. ஓகேவா? அவங்க குடும்பத்துக்கு இது மிகப்பெரிய பொக்கிஷம் என்றே சொல்லாங்க. ஒரு 30-35 லட்ச ரூபா கடன் இருந்தது. இப்போ 90 லட்ச ரூபா கொடுக்கும்போது ஸ்டேபிளாக அவங்க குடும்பம் வந்துட்டு ரன் ஆகும். இந்த செயலை எம்ஐ டீம் கிட்ட காசாங்க இல்லை, அம்பானி தான் இந்த உலகத்தையே வச்சிருக்கான். பட் அவனுங்க பண்ணாத, அவனுங்க கிட்ட மணி இருக்கு, ஆனால் மனசு இல்லை. ஆனால் எம்எஸ் dhoni கிட்ட மணி ஸ்டேபிளாக இருக்குது, ஆனால் மனசு வந்துட்டு வேற லெவலில் இருக்கிறது என்று சொல்லாங்க. தற்போது dhoni யோட இந்த செயல் தான் சோசியல் மீடியாவில் பேசப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த செயல் கண்டு தான் ரோஹித் சர்மா மிகப்பெரிய சல்யூட் பண்ணது மட்டுமல்லாமல் dhoni கீப்பராக இருக்கிறவரை டெஃபினட்டாக சிஎஸ்கேவை எவனாலையும் வீழ்த்த முடியாது. வேற மாதிரி ஃபயர் மூடில் இருக்காரு. 43 வயசுல அவருக்கு வயசே ஆகலை. என்னையா காலை இப்படி எடுக்கிறதுக்குள்ள அப்படி அடிச்சிட்டார் ஐயா. சூரியகுமார் யாதவ் வந்துட்டு முட்டாளாக்கிட்டாரு. செம்ம ஸ்பீடு. இவரை மாதிரி ஒரு ஸ்பீடு விக்கெட் கீப்பரை நான் பார்த்ததே கிடையாது. எம்எஸ் dhoni வந்துட்டு ஒரு மின்னல்னு சொல்லலாம், மின்னல் விக்கெட் கீப்பர் என்று சொல்லலாம். அவரே எந்திரிச்சு ட்ரெஸ்ஸிங் ரூமில் சல்யூட் பண்ணார். சூரியகுமார் யாதவ் ஸ்டம்பிங் பண்ணார் இல்லையா, நம்ம எம்எஸ் dhoni அங்கேருந்து dhoni க்கு சல்யூட் பண்ணாருங்க, வயசே ஆகலை தலை என்று. பட் தலை தலை தான் என்றும் நம்ம ரோஹித் சர்மா மென்ஷன் பண்ணது மட்டுமல்லாமல் சிஎஸ்கேவோட பவர் dhoni விக்கெட் கீப்பராக இருக்கிறது. அந்த பொறுப்புலேருந்து அவர் விலகினார்னா சிஎஸ்கே ஒன்றுமில்லாமல் போய்விடும் என்று ரோஹித் சர்மா பேசியிருக்காருங்க. ரோஹித் சர்மாவோட இந்த பதிவு வந்துட்டு சரின்னு நினைக்கிறீங்களா? சிஎஸ்கேவோட பவரே வந்துட்டு dhoni விக்கெட் கீப்பர் பண்ணுவதானா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.